ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது Singapore இல் சாங்கி ஏர்போர்ட்டில் உள்ளே அதை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நாங்கள் இந்த எக்ஸலேட்டர் வழியாக போய் சாப்பிட்டுட்டு கீழே இறங்கி வர்றப்ப இந்த மாதிரி இயற்கை காட்சிகள் இருக்கிற இதை வந்து சூப்பராக பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்கவே நல்லா இருந்துச்சு. குழந்தைகளாக இருந்தாங்கன்னா இன்னும் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக வந்து இந்த இதெல்லாம் போய் பார்ப்பாங்க, ஃபோட்டோ எடுத்துக்கிடுவாங்க. நான் போன டைம் வந்து நைட் டைம்னால் அங்கே ஆட்கள் வந்து டிவி, சில பேர் வந்து டிவி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நிறையா கடை வந்து பூட்டி இருந்துச்சு. ஆனால் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சாங்கி ஏர்போர்ட்டுக்குள்ளே அந்த நைட் டைம் வந்து நடந்து போகிறது வந்து நல்லா அழகாக தான் இருந்துச்சு. ஏன்னா மற்ற த டைமில் பார்த்திங்கன்னா கூட்டமாக இருக்கும். இப்போ வந்து கூட்டம் இல்லை. அடுத்து நம்ம வந்து Chennai க்கு தான் போக போகிறோம். Chennai யில் வந்து இறங்க மேலு எப்படி இருந்துச்சு அப்படின்றத உங்கள்கிட்ட வந்து காமிக்கணும் அப்படின்னு தான் இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணுறேன்.
வந்து இறங்குற சமயத்தில் மேலேருந்து
மேலேருந்து பார்க்குறப்ப அவ்வளோ குட்டி குட்டி வீடாக இருந்துச்சு. பார்க்கவே வந்து அந்த ஒரு நெருக்கமான இடத்துல வந்து வீடு, ஆஃபீஸ் எல்லாம் கட்டியிருக்கிறது வந்து நமக்கு நல்லா தெரியுது. நீங்கள் Flight இல் போகலைன்னா இதை பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணு பண்ணுங்கள். Flight இல் போனவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த இவ்வளவு Chennai யிலேயே வந்து இவ்வளோ வீடு இருக்கா, இவ்வளவு மக்கள் வந்து இருக்காங்களா அப்படின்ற ஆச்சரியம் கூட எனக்கு வந்து இருந்துச்சு. Chennai வாழ் மக்களாக இருந்தால் உங்களுக்கு ஆச்சரியப்பட தேவையில்லை. ஆனால் வந்து எனக்கு வந்து இது ஒரு ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. பார்க்கவே வந்து அருமையாக இருந்ததை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இனிமேல் வந்து நான் வந்து என்னென்ன பார்த்தேன் அப்படின்றத உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள். உங்களுடைய நீங்கள் சொல்கிறத வச்சு தான் எனக்கு வந்து அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷன் இருக்கும். நான் பேசிக்கிட்டே இருக்கிறப்ப நம்ம இறங்கக்கூடிய Chennai ஏர்போர்ட் வந்து வந்துருச்சு. இந்த பதிவை வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிட்டதில் மிக்க மகிழ்ச்சி. லைக் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஆதரவு கொடுக்கும் விதமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய் பாய், டாட்டா.